ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Swami Vivekananda matric higher secondary school எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கும். ஸோ அவங்களுடைய இன்னொரு ஸ்கூல் பார்த்தீங்கன்னா Sri Raghavendra higher secondary school. So இவங்க தான் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸ் வாண்டட். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரின்ஸிபல், வைஸ் பிரின்ஸிபல் போத் கேட்டிருக்காங்க. எனி சப்ஜெக்ட்ஸ் ஓகேங்களா. குவாலிஃபிகேஷன் கண்டிப்பாக பிஜி இருக்கணும். பிஎட், எம்எட் என்ன இருந்தாலும் ஓகே தான். 5 வருட அனுபவம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் சப்ஜெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜி பிடி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. சப்ஜெக்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Tamil, English, physics, chemistry, maths, botany, zoology, computer science, commerce, economics, accountancy, history. அடுத்து என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னா ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். யூஜி, பிஜி என்ன இருந்தாலும் சரி, பிஎட், எம்எட் என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். வேறு என்னென்ன வாண்டட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட்ஸ் அரபிக் கிளாஸ்க்கு கேட்டிருக்காங்க, ஹிந்தி கேட்டிருக்காங்க, மியூசிக் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, மாண்டிசரி ட்ரைன்டு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, ஆஃபீஸ்க்கு அக்கௌண்ட்ஸ்க்கு கேட்டிருக்காங்க, PT staff both male and female apply பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் யூஜி, பிஜி என்ன இருந்தாலும் ஓகே தான். ஃப்ரீ போர்டிங் அண்ட் லாட்ஜிங் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போயிட்டு இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி கூட ஒர்க் பண்ணலாம். உங்களோட ரெஸ்யூம் சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் ஃபோட்டோ சர்டிஃபிகேட்ஸ் ஓகேவா, உங்களுடைய ஃபோட்டோவையும் சேர்த்து நீங்கள் மெயில் பண்ணணும். அப்படி இல்லைன்னா போஸ்ட்டில் கூட அவங்களுடைய அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணலாம். Email to svm.arumbavur@gmail.com. அவங்களுடைய contact number 9750964461 6162. So schools அப்படின்றதுனால கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவங்க உங்களை மெயில் பண்ண சொன்னதுனால நீங்கள் ரெஸ்யூம் மெயில் பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல் சைட்லேருந்தே உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.